வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோல சில அதிர்ச்சியான தகவல்கள் என்னுடைய பார்வையிலிருந்து பல செய்திகளை படிச்சதுல நான் புரிஞ்சுக்கிட்ட விதத்தை உங்க கூட ஷேர் பண்ண போறேன். இது உண்மையிலேயே கொஞ்சம் அதிர்ச்சியான விஷயங்கள் தான். நீங்களும் இதை நல்லா அனலைஸ் பண்ணிட்டு உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. ஆனா பதட்டம் அடைய வேண்டாம், அது மட்டும் நான் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். சரி, எதை பத்தினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகம் ஃபுல்லும் இந்தியாவின் மேல ஒரு குரூரமான பார்வையை செலுத்தியிருக்காங்க. அதுல குறிப்பா என்ன மாதிரி ஒரு முன்னெடுப்பு எடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பாத்தீங்கன்னா, remove Modi, single point agenda. மோடியை அகற்ற வேண்டும் அப்படிங்கிறதான் சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டா. இதுக்கு அமெரிக்கா பல பிரயத்தனங்களை செஞ்சுக்கிட்டு வருது. வழக்கம் போல டீப் ஸ்டேட்டு, CIA, FBI, அதுக்கப்புறம் அங்க இருக்கிற சில பணக்காரர்கள், அவங்கெல்லாம் பண உதவிலாம். இந்த பணக்காரர்கள்ல பல பேர் இருக்காங்க. ராக்கஃபெல்லர் இருக்காங்க, ஜார்ஜ் சோரோஸ் இருக்காங்க, ராஸ்சைல்டு இருக்கு. இந்த ராஸ்சைல்டை பற்றிலாம் 2-3 வீடியோவில் பிரசில்ஸ் அதை பற்றிலாம் நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ எங்கே வந்து நிற்கிறோம் அப்படின்னா, குறிப்பாக நடவடிக்கைகள் நடந்துக்கிட்டே இருக்கு. சில நாட்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய அளவிலான கண்டெய்னர்களில் கார்கோ வந்து பங்களாதேஷுக்கு போய் சேர்ந்துருக்கு. அதை பற்றி சொன்னேன் நான். ஒரு பங்களாதேஷ் ஃபுல்லும் ட்ரோன்ஸ், ஆர்ம்ஸ், அம்யூனிஷன் எல்லாம் ரெடியாக போயிட்டு இருக்கு. அங்கிருந்து மியான்மார்ல அரக்கான் ஆர்மிக்கு கொடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள், அதை தவிர அசாம் மற்றும் இந்த சைடு வெஸ்ட் பெங்கால்ல தாக்குதல்கள் நடத்தக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. இந்த கண்டெய்னர்கள் ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷனை தவிர டர்க்கியிலிருந்து வந்த சில ட்ரோன்ஸ் எல்லாம் இருக்கு. பைரக்டர் அவங்க கிட்ட நிறைய ட்ரோன்ஸ் இருக்கு, அது வந்துருக்கு. அதுக்கப்புறமா இப்ப லேட்டஸ்ட் நியூஸ், ஒரு 24 மணி நேரத்துக்கு முன்னாடி அடையாளம் தெரியாத ஒரு மிகப்பெரிய கார்கோ பிளேன் நூர்கான் ஏர் பேஸ் பாகிஸ்தான்ல. அந்த நூர்கான் ஏர் பேஸ் தான் மெயின் ஏர் பேஸ். அது அமெரிக்காவினுடைய முழு முற்றான கண்ட்ரோல்ல இருக்கு. அங்க ஒரு பாகிஸ்தானி ராணுவ வீரர் இல்லை, பெரிய ஜெனரலே ஆனா கூட பர்மிஷன் இல்லாம அந்த நூர்கான் ஏர் பேஸ்க்குள்ள போக முடியாது. இந்தியா வந்து ஆபரேஷன் சிந்தூர்ல அதை தகர்த்து எரிஞ்சுது. இப்போ அதை ஏதோ ஓரளவுக்கு சரி பண்ணி மிகப்பெரிய கார்கோ பிளேன் ஒன்று வந்து டர்க்கியில இருந்து வந்து லேண்ட் ஆயிருக்கு அப்படின்னு ஒரு 24 மணி நேரத்துக்கு முன்னாடி நியூஸ். இது என்ன வந்திருக்கும், இந்த ஃபிளைட் ரேடார் இருக்கு இல்லைங்களா, அதிலெல்லாம் தவிர்த்துருக்காங்க. அதையும் மீறி சில பேர் வந்து இந்த ஃப்ளைட் Route Map அதெல்லாம் வச்சு ஏதோ கண்டுபிடிச்சு போட்டுட்டாங்க. அதுதான் அது வந்திருக்கு. ஸோ இது வந்து ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. மிக அதிக அளவிலான இராணுவ தளவாடங்களும் எல்லாம் வந்திருக்கு. இது எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை நீண்ட கால போருக்கு அடிப்படையாக இருக்குமோ என்னன்னு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் எதை பற்றி பேச போறேன் அப்படின்னா, மிக முக்கியமான செய்தியா பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி ஃபெயில்டு மார்ஷல். என்ன சார் ஃபெயில்டு மார்ஷல் தப்பா சொல்றீங்களா? அவர் ஃபீல்டு மார்ஷல். நிறைய பேர் ஃபெயில்டு மார்ஷல் தான் அவரை கூப்பிடுறாங்க. அவர் தனக்குத்தானே சூட்டிக்கிட்ட பட்டம் தான். இந்த ஃபெயில்டு மார்ஷல் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ரெண்டு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. அந்த ரெண்டு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை திருப்பி திருப்பி சொல்றாரு. அதை தவிர அவர் பாகிஸ்தானுடைய இன்டீரியர் மினிஸ்டர் ஒருத்தர் இருக்கார், அவரும் சொல்றாரு. சமா டிவி, அதுக்கப்புறம் நான் லேட்டஸ்டா பார்த்தது வந்து துனியா டிவி அப்படிங்கிறது. அதுல வந்து அந்த இன்டீரியர் மினிஸ்டர் அசிம் முனீர் ராணுவ தளபதி, பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி என்ன சொல்றாரோ அதை அப்படியே ரிப்பீட் பண்றாரு. திரும்ப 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 அதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனாலதான் அது அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக எனக்கு படுது. இப்ப பரவாயில்ல, பேப்பர் எல்லாமே வர ஆரம்பிச்சு, பல இந்திய பத்திரிகைகள் வந்து அதை பத்தி நியூஸ் வெளியிட்டு, ஆனா அந்த நியூஸ்ல வந்து மேலோட்டமா வெளியிட்டு இருக்காங்களே தவிர அந்த நியூஸுக்கு பின்புலத்துல எந்த மாதிரி ஒரு ஹிடன் மெசேஜ் இருக்கு அப்படிங்கிறத தெரிவிக்கல. அதை பத்தி தான் நான் உங்க கூட டிஸ்கஸ். என்னுடைய வழக்கமான வேண்டுகோள் உங்க எல்லாருக்குமே, read in between the lines. அதுதான் நானும் செஞ்சேன். என்ன ஸ்டேட்மெண்ட் அசீம் முனீர் கொடுத்திருக்காரு? அமெரிக்கால போய் ட்ரம்ப் போய் பார்த்துட்டு வந்தாரு அசீம் முனீர். அங்கேயே அவர் சொன்னாரு, இந்தியா வந்து ஒரு ஷைனிங் Mercedes. நல்லா கவனிங்க, நல்ல அருமையான பாயிண்ட் இது. அதே நம்ம அனலைஸ் பண்ணும்போது அது எவ்வளவு ஒரு அதிர்ச்சிகரமான பாயிண்ட்னு தெரிய வரும். அமெரிக்கால போய் என்ன சொல்லியிருக்காருன்னா, அது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நீங்க பார்த்துருக்கீங்க. ஒரு ஷைனிங் Mercedes வந்து இந்தியா ஃபெராரி கார் மாதிரி ஸ்பீடா ரோட்ல போயிட்டு இருக்கு. பாகிஸ்தான் எப்படிப்பட்ட ஒரு நாடு அப்படின்னா, டம்பர், இந்த லாரி இருக்குல்ல, டிப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க, அவர் டம்பர் சொல்லி அதை அப்படியே தூக்கி மணல. பாகிஸ்தான் வந்து டம்பர் லாரி, ஆனா லோடட் வித் கிரேவல் அப்படிங்கிற. இதெல்லாம் நீங்க வந்து கிரிப்டிக் லாங்குவேஜ்ல கொஞ்சம் யோசிக்கணும். புட் the gravel அப்படின்னுவாங்க. அது எப்ப சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் ஒரு கைப்பிடி மண்ணை போடுங்க அப்படின்னு புதைக்கிறது. அவர் அதை யூஸ் பண்ணியிருக்காரு, ஒரு டம்பர் ஃபுல் ஆஃப் கிராவல். சரி, அதோட நிறுத்தல, ஒரு ரெண்டு சென்டென்ஸ் எக்ஸ்ட்ராவா சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த கிராவல் நிறைய ஃபுல்லா லோடு பண்ண டம்பர் போய் அந்த மெர்சிடிஸை இடிச்சால் என்ன ஆகும் அப்படின்னு ஒரு கேள்விக்குறியாட முடிச்சிருக்காரு. இதை அமெரிக்கால தெரிவிச்சார். அதாவது இது எப்படி இருக்குன்னா, நீ சைக்கிளில் போயிட்டு இருக்கப்பா, ஒரு சின்ன டெம்போ வந்து உன்னை இடிச்சதுன்னா உனக்கு என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி. சரி, இதன் பின்புலத்துல நம்ம என்ன இருக்குன்னா, ஒன்று மீண்டும் ஒரு போர் வரலாம், அதற்கான ஆயுத பலங்களை நாங்கள் சேகரிச்சிட்டோம், பேரழிவை உண்டாக்கக்கூடிய ஆயுதங்களை நாங்கள் தெரிவிச்சிருக்கோம், உங்களை ஒரு வழி பார்த்துருவோம் அப்படிங்கிறது இருந்தாலும், இது குறிப்பா பாரத பிரதமரை குறி வைக்கிறதா மாதிரி எனக்கு படுது. அவருக்கு ஏதோ சில ஆபத்துக்களை விளைவிப்பதற்காக சொல்லப்பட்டது அப்படின்னு எனக்கு மனசுல படுது. சரி, இது இருக்கட்டும். இதையே தான் சவுதி அரேபியால ஒரு கமிட்டி அவங்க வந்து அமைதி பேச்சுவார்த்தையை நடத்துறதுக்காக ஆபரேஷன் சிந்தூர்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அசீம் முனீரோட பேசியிருக்காங்க. அவங்க கிட்டயும் இதே தான் சொல்லியிருக்காரு. இந்தியா ஷைனிங் Mercedes, ஃபெராரி மாதிரி அதி வேகத்துல சொல்லக்கூடியது, பாகிஸ்தான் ஒரு டம்பர், ஆனா ஃபுல்லா அது லோடு பண்ணி வச்சிருக்கோம் கிராவலை, அது இடிச்சுதுன்னா என்ன ஆகும், யாருக்கு நஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சவுதி இது சொல்லிட்டாரா. இதுக்கு அடுத்தது திரும்பி அமெரிக்கா போனார். வரும்போது என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, பெல்ஜியம் நாட்டுல இருக்கக்கூடிய பிரசல்ஸ் அந்த இடத்துல இறங்கியிருக்காரு. இந்த பிரசல்ஸ் நாட்டை பத்தி ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி வரிசையா ஒரு 2-3 வீடியோ போட்டு, பிரசல்ஸ் வந்து ஒரு பவர் சென்டருங்க, உலகத்துல வந்து ஒரு பவர் சென்டர். அந்த பிரசல்ஸ்ல தான் யூரோப்பியன் கமிஷனுடைய ஹெட் ஆபீஸ், ஹெட் குவார்டர்ஸ், அந்த கவுன்சிலோடது. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள இருக்கிற ட்ரேட் பாடிஸ் இருக்கு. அதுக்கப்புறம் உலகத்தினுடைய ஆண்ட்வெர்ப் பெல்ஜியம் பக்கம், அதாவது பிரசல்ஸ் பக்கத்துல அங்க உலகத்தின் டைமண்ட் மர்ச்சன்ட் அந்த ஹெட் குவார்டர்ஸ் மாதிரி அது இருக்கு. அப்புறம் அட்லாண்டிக் கவுன்சில்னு சொல்லக்கூடியது நாட்டோவோட ஆபீஸ் ஹெட் குவார்டர்ஸ். ஆக மொத்தம் இந்த பிரசல்ஸ் பெல்ஜியம் பாத்தீங்கன்னா ஒரு மிக மிக பெரிய அளவிலான பவர் சென்டர் உலகத்துல. உலகத்துல எந்த இடத்துலயும் ஏதாவது புவிசார் அரசியல் சார்ந்த நிகழ்வுகள் நடக்கணுமோ, முன்னெடுப்புகள் இருக்கணுமோ, அதனுடைய ஆரம்பம் பிரசல்ஸ் அப்படிங்கிறது நான் போன வீடியோலயே சொல்லியிருக்கேன். நிறைய இருக்கு. அதுல வந்து பல பணக்காரர்கள் பணத்தை அப்படியே கொட்டுறாங்க. அங்க கொட்டி அடுத்த நாடுகளை சிதைக்கிறது, அடுத்த நாடுகள்ல கலகத்தை உண்டு பண்றது, சிவில் அன்ரெஸ்ட் கொண்டு வர்றது, ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர்றது, அவங்களுடைய பொருளாதாரத்தை சிதைக்கிறது, இதெல்லாம் பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும். ஏன்னா அந்த பணக்காரர்களுக்கு, அதாவது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா சொல்லணும்னா அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட், அவங்களுக்கு தங்களுக்கு தோதானவர்களை தான் ஆட்சியில் அமர்த்தணும். இதுதான் முக்கியமான குறிக்கோள். அதுல பிரசல்ஸ் வந்து முக்கியமான ஒரு பவர் சென்டரா இருக்குங்கிறத நமக்கு. அந்த பிரசல்ஸுக்கு இந்த அசீம் முனீர் போயிட்டு வந்து அங்க போய் யார் யாரெல்லாம் பார்த்தாரு, என்னென்ன செஞ்சாரு, அதெல்லாம் இருக்கு, வரும், கொஞ்சம் கொஞ்சமா வரும். என்னென்ன பேசுனாங்க, என்னென்ன முன்னெடுப்புகள் செய்யறாங்க அப்படின்னு இதாச்சுங்களா. அந்த பிரசல்ஸ்ல இதே Mercedes Benz, Ferrari speed, Pakistan dumper loaded with gravel, ரொப்பி கிடகு, நாங்க போய் இடிச்சா என்ன ஆகும் அப்படிங்கிறத கேள்வியை கேட்டுட்டு 2 ஸ்டேட்மெண்ட் சொன்னா இல்லையா, இது முதல் ஸ்டேட்மெண்ட். அடுத்ததா இன்னொரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, அங்க வந்து ஒரு பத்திரிகையாளர் அவர்கிட்ட கேட்டு, உங்களுக்கு அரசியல்ல விருப்பம் இருக்கா? எனக்கு அரசியல், அசீம் முனீர் சொல்றாரு, பதில் சொல்றாரு, எனக்கு அரசியல்ல விருப்பம் இல்லை, நான் எந்த பதவிக்கும் ஆசைப்படல. அப்படி சொல்லும் போது நல்லா கவனிங்க, நான் வந்து போரில் இறந்தால், மார்டிர்டாம் சொல்றாங்க இல்லையா, ஒரு தியாகம், நான் ஒரு தியாகியாக இறந்து போவதற்கு கூட தயாராக இருக்கிறேன் போர்ல, நாட்டுக்காக. கடவுள், அவருடைய மத கடவுள் என்ன, இந்த நாட்டினுடைய பாதுகாப்புக்காகவும் அந்த நாட்டுக்காக தன்னை அர்ப்பணிப்பதற்காகவும் இறந்து போனாலும் பரவாயில்லை, ஒரு தியாகத்தை செய்யறதுக்காகத்தான் என்னை படைச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் வந்து அலங்கார வார்த்தைகள்னு நம்ம ஒதுக்கவே முடியாது. அதுல குறிப்பா எதை பத்தி பார்க்கணும் அப்படின்னா, மார்டர்டாம பத்தி பேசியிருக்காரு. தியாகம், அர்ப்பணி, நாட்டினுடைய பாதுகாப்பு, இதை பத்தி சொல்லும் போது கொஞ்சம் நம்ம அதுல இருந்து யோசிக்கணும். சாதாரணமா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஏதாவது ஒரு மிகப்பெரிய தாக்குதல்களோ இல்ல துர்நிகழ்வுகளோ நடந்துச்சுன்னா அங்க வந்து யாராவது ஒருத்தர் அவரை அனுப்பி வைப்பாங்க அந்த தாக்குதலை நடத்துறதுக்கு. அதில் அவர் இறந்து போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் தான் அதிகமா இருக்கும். இதை பல சினிமாக்கள்ல கூட நம்ம பார்த்திருக்கோம். சாதாரணமா எனக்கு சினிமா உதாரணம் சொல்றதுக்கு பிடிக்காதுங்க, ஓப்பனா சொல்லிடுறேன். சினிமாவை பத்தி உதாரணம், இவர் இந்த நடிகர் அதை சொன்னார், அந்த நடிகர் பிடிக்காது. நம்ம கிட்ட விஷயம் இருக்கு, எல்லாம் நியூஸ், அழகான நியூஸ் இருக்கு, அவங்கள எதுக்கு எடுக்கணும்? சரி வந்துருவோம். இது அந்த மாதிரி தனிநபரோ இல்ல ஒரு குழுவையோ வைத்து இந்தியாவில தாக்குதல் நடத்துறதுக்கான முன்னெடுப்புகளை இவங்க செய்யறாங்களா, அதை வந்து குறிப்பா உணர்த்துறாங்களா, அந்த மாதிரி பேசுறாங்களா, நம்மளை திசை திருப்பி வேற ஏதாவது செய்ய போறாங்களா அப்படிங்கறதெல்லாம் நம்ம யோசிக்கணும். இதெல்லாம் கண்டிப்பா உளவுத்துறை யோசிச்சிருக்கோம். திரும்பி நான் உங்ககிட்ட ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன், உளவுத்துறை என்ன மிக்சர் சாப்பிடுகிறதா, படம் பார்க்கிறதா, விளையாடுறாங்களா, தூங்கிக்கிட்டு இருக்காங்களான்லாம் கேட்காதீங்க. இதெல்லாம் உளவுத்துறை இதை விட எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னா 1% தான் தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் புவிசார் அரசியலா இருக்கட்டும், இந்த உளவுத்துறை ஸ்தாபனங்களுடைய இதுவா இருக்கட்டும், 1% தான், 1% தான் எனக்கு தெரியும். அவங்களுக்கு கிட்ட பாக்கி இருக்கிற 99% யாருக்கும் தெரியாது. அவங்க அவ்வளவு முன்னெடுப்பு செய்யறாங்க. ஸோ அந்த உளவுத்துறை பத்தி ஒரு 3 தனித்தனியான வீடியோவை நான் போடுறேன், நீங்க பார்த்துட்டு அப்பதான் உங்களுக்கு கொஞ்சம் புரிய வரும் அது எந்த மாதிரிலாம் அவங்க ஆக்ட் பண்றாங்க அப்படிங்கிறது. சரி, இப்போ இதெல்லாத்தையும் கலெக்ட் பண்ணியாச்சு, சொல்லியாச்சு. ஸோ அசிம் முனீர் இந்தியாவில் என்ன நிகழ்ச்சியை நிகழ்த்த போறாரு அப்படிங்கிற பார்க்கும்போது கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு. தனி நபரோ இல்லை குழுக்களோ சில வேண்டாத வேலைகளில் ஈடுபட்டு பாரதத்துக்கு சேதம் வந்துச்சுனாக்க எக்கனாமிக்கல இன்னி பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம், ஓரளவுக்கு சமாளிச்சோம். ஆனா முக்கியமான தலைமை, அந்த தலைமைக்கு ஆபத்து அப்படின்னும் போது அது கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு எனக்கு. ஏன்னா அடிக்கடி இவங்க எல்லாருமே என்ன பேசுறாங்கன்னா, மோடி ஹட்டாவ், கர்கே பாருங்களேன், போன வீடியோல நான் சொன்னதுதான். இது எதனால கனெக்ட் பண்றாங்கிறது அந்த வீடியோல நான் சொல்லியிருந்தேன், இதை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. கர்கே வந்து மோடி அராஜகத்தின் உச்சம் அப்படிங்கிறார், மிக மிக ஆபத்தானவர், அவரை எப்படியாவது எடுக்கணும் அப்படிங்கிறார், துரத்தி விட்டுறணும் அப்படிங்கிறார். மம்தா பானர்ஜி அவர் இருக்கக்கூடாது அப்படிங்கிறார். இந்த இருக்கக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் வந்து என்ன, பதவியில இருக்கக்கூடாது, அதை சொல்லியிருக்கலாமே, பதவியில மோடி இருக்கக்கூடாதுன்னு சொல்லலாம், இருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசினா என்ன அர்த்தம்? ஹிடன் மீனிங் என்ன அப்படிங்கிறதான, மறைமுக பொருள் என்ன அப்படின்னு தானே யோசிக்க தோணுது. இத மாதிரி சில விஷயங்கள் நடந்துங்களா, இதெல்லாம் இருக்கு. ராகுல் காந்தியா என்னென்னமோ பேசுறாரு, அவரை பத்தி சொல்லவே வேணாம். ஸோ இது மாதிரி இவங்க பேசியிருக்காங்க. இதையே தான் துனியா டிவி அப்படின்னு ஒண்ணு இருக்கு பாகிஸ்தான்ல. பாகிஸ்தான்ல இருந்து இயங்கக்கூடிய துனியா டிவிக்கு ஒரு டாப் லெவல் ராணுவ அதிகாரி பாகிஸ்தான், அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அவர் சிரிச்சுக்கிட்டே மழுப்பிக்கிட்டே பேசுறாரு. என்ன பேசுறாரு? இதே தான் சொல்றாரு. ஒரு ஷைனிங் Mercedes இந்தியா, ஃபெராரி ஸ்பீட்ல போகுது, நாங்க டம்பர் நிறைய லோடு பண்ணி வச்சிருக்கோம். அவர் வந்து கிராவல்ங்கிறத சொல்லல. அந்த மாதிரி சொல்லும் போது ஈஸியா எங்களால மோத முடியும் அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லியிருக்காரு. எல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்காரு, அதை காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆதாரம் இல்லாம பேசலாம். இதாச்சுங்களா? இது ஒரு பக்கம் பாகிஸ்தான். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அலிசன் ஹூக்கர் அப்படிங்கிறவங்க அமெரிக்காவுடைய ஒரு அதிகாரி. அவங்க வந்து பங்களாதேஷினுடைய நேஷனல் சேஃப்டி அட்வைசரை போய், சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி அட்வைசர் போய் பார்த்திருக்காங்க. நாங்க நிறைய விஷயங்கள்லாம் முன்னெடுத்திருக்கோம் அப்படின்னு அவரு போய் பார்த்திருக்காங்க. இதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், அது வந்து யாரு சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த டெரிக் கிராஸ்மேன் அப்படின்னு. நான் அவர் வந்து பொலிட்டிக்கல் அனலிஸ்ட், ஒரு ப்ரொஃபசர். அவர் வந்து அசிம் முனீருடைய ஸ்போக்ஸ் பர்சன் நாங்க கிழக்கு பகுதியிலிருந்து தாக்குதல் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி அது சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் பிளானிங் எல்லாம் போயிட்டே இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்குங்க இல்லைங்களா. ராகுல் காந்தி இந்த ஓட் சோரி இருக்கு இல்லைங்களா, அதுக்காக பீகார்ல நவம்பர் மாதம் எலெக்ஷன் வருது. அதுக்காக அவர் என்ன பண்ணுறாருன்னா ஓட் அதிகார் யாத்ரா அப்படிங்கிறத போறாரு. அவருடைய யாத்ரா போறாரு இல்லையா, அந்த ரூட்டை நான் உங்களுக்கு மேப்ல இரண்டு மேப் காமிக்கிறேன். ஒன்னு வந்து அவர் எந்தெந்த ரூட்லாம் போறாரு, இன்னொன்னு வேற மாதிரியான. அதுல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சுதந்திர தினம் அன்று செங்கோட்டையிலிருந்து ஒரு உரையாற்றினார். அதுல முக்கியமா ஒரு விஷயத்த டெமோகிராஃபி அப்படிங்கிற வேர்டு யூஸ், அந்த டெமோகிராஃபியை நீங்க அதுல பார்க்கலாம். ராகுல் காந்தி டூர் போற எல்லா 1200ல இருந்து 1300 கிலோமீட்டர் ஒரு டூர் போறார், யாத்ரா போறார். அந்த ரூட்டெல்லாம் நீங்க பாருங்க. அந்த டெமோகிராஃபி எப்படி இருக்குங்கிறத உங்க பார்வைக்கே நான் வச்சிடுறேன். நீங்களே அதுல இருந்து கொஞ்சம் யோசனை பண்ணி எந்த மாதிரி முன்னெடுப்புகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, எப்படி போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. இதுக்கு நடுவுல பீகாருக்கும் நேபாளுக்கும் இருக்கிற பார்டரை பத்தி கொஞ்சம் நம்ம தெரிஞ்சு, வெரி போரஸ் பார்டர். சர்வசாதாரணமா இங்கேருந்து அங்க போகலாம், அங்கேருந்து இங்க வரலாம். இது ஒரு பக்கம். 2024 எலெக்ஷனுக்கு முன்னாடி பீகார்ல பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஒரு பப்ளிக் மீட்டிங், பொதுக்கூட்டத்துல பேசுறதுக்கு போறாரு. பட்னால இருக்கிற காந்தி மைதான் நினைக்கிறேன், சரியா ஞாபகம் வரல, பட் காந்தி மைதான் அது மட்டும் ஞாபகம். அந்த மைதானத்துல அவர் பேசுறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்ன கொஞ்ச நேரத்துல ஒரு விபத்து நடந்தது. அது ஒரு சிறிய நாட்டு மருந்துகளால செய்யப்பட்ட ஒரு சிறு விபத்து நடந்தது. அதே மாதிரி பஞ்சாபுக்கு போகும்போது பிரிட்ஜில் அவரை நிறுத்தி வச்சுட்டாங்க. அவருக்கு ஆபத்து நிறைந்ததாக இந்த நிகழ்வுகள்லாம் அப்ப பேசப்பட்டது, இப்பயும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்ப இந்த Mercedes இருக்கு இல்லையா, அதை மட்டுமே கையில் எடுத்துறேன். இப்ப ஆக மொத்தம் ஒரு பாயிண்ட் நம்ம பாக்குறோம். அசீம் முனீர் சொன்னது, துனியா டிவியில பாகிஸ்தான் ராணுவ வீரர் சொன்னது, அப்புறம் மம்தா பானர்ஜி சொல்றது, கார்கே சொல்றது, இதெல்லாம் ஒரு மாதிரி கனெக்ட் the dot மாதிரி பண்ணிட்டோம். அடுத்ததா பீகார் மற்றும் நேபாளுக்கு இருக்கிற பார்டரை பத்தியும் பார்த்துட்டோம். அங்கிருந்து ஒருவேளை அவர் சொல்ற டம்பர் வித் கிராவலோ இல்ல டம்பர் வித் ட்ரோன்ஸோ வரத்துக்கு இந்தியாவின் பார்டர் பீகார் உள்ள வரத்துக்கான சாத்தியக்கூறு மிக மிக அதிகம். இது எப்ப அப்படின்னு எதிர்பார்க்கறாங்கன்னா பாரத பிரதமர் தேர்தல் பிரச்சாரத்துக்காக போகும்போது எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. உளவுத்துறையில இருந்து வந்த செய்திகள் தான் இதெல்லாம். உடனே கேட்காதீங்க சார் உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா வந்துச்சுன்னா, படிச்சா தெரியும் இருக்கு நிறைய. அதாவது அது கொஞ்சம் தேடி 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 போகணும். லிங்க் லிங்க் லிங்கா போனீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆகும், 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகும். எங்கேயாவது ஒரு செய்தி கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். அந்த மாதிரி தான் நான் செஞ்சு எடுக்கிறேன். எனக்கு வந்து உளவுத்துறை எனக்கு ஹாட்லைன்ல கூப்பிட்டு ரங்கராஜன் நீங்க உடனே யூடியூப்ல இதை சொல்லுங்கன்னு சொல்லலை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. தேடி கண்டுபிடிச்சு தான் அவங்க கூட ஷேர் பண்றோம். ஸோ அங்க வரும் Mercedes அப்படிங்கிற வார்த்தையை எதுக்கு அசீம் முனீரோ இல்ல மற்ற பாகிஸ்தான் ராணுவ அதிகாரியோ பேசுறாங்க அப்படின்னா, Mercedes Maybach, அது 3-4 கார்கள் இருக்கு பாரத பிரதமருடைய பயணத்துக்கு. அதுல ஒண்ணு வந்து இந்த Mercedes மேபேக், புரிஞ்சு, ஒரு லேண்ட் ரோவர் ஒன்று, எல்லாமே ஹைடெக் பாதுகாப்பு உள்ள வாகனங்கள். அவர் எதுல போவாருங்கிறத பாதுகாப்பு கொடுக்குற அந்த இருக்காங்களே அதிகாரிகள், அவங்க கடைசி நிமிஷத்துலதான் முடிவெடுப்பாங்க. இந்த கார்ல இன்னைக்கு போகணும்னா அது வெளியில யாருக்கும் தெரியவே தெரியாது. எந்த கார்ல நரேந்திர மோடி பயணிக்க போறாருங்கிறது கடைசி வரைக்கும் தெரியாது. அது மாத்திக்கிட்டே இருப்பாங்க, ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. லேண்ட் ரோவர் ஒன்று இருக்கு ஹைடெக். இன்னொன்னு வந்து BMW 7 series, அதுவும் ஒரு பெரிய பாதுகாப்பான வண்டி. ஸோ இது மாதிரி 3-4 வெஹிக்கிள் இருக்கு. அதுல எது அவர் போவாருங்கிறத பாதுகாப்பு அதிகாரிகள் தான் முடிவு செய்வாங்க. அந்த மாதிரி இந்த Mercedes மேபேக் வந்து பாரத பிரதமர் உபயோகிக்கிறாரு. அந்த வார்த்தையை வந்து அசீம் முனீர் சொல்றாரு, இன்னொரு ராணுவ அதிகாரி சொல்றாங்க, எல்லாமே பொது வெளியில சொல்றாங்க, ஒரு இடத்துல இல்ல, அமெரிக்கால சொல்றாங்க, சவுதி அரேபியா மீட்டிங்ல சொல்றாங்க, அதுக்கப்புறம் வந்து பிரசல்ஸ் பெல்ஜியம்ல இருக்கும்போது இது மாதிரி யூஸ் பண்றாங்க, செய்யறாங்க. அப்படின்னா என்ன பின்னாடி நடந்துகிட்டு இருக்கு? தூங்குறவங்களை தட்டி எழுப்ப போறாங்களா? இந்தியாவிற்குள்ளேயே தூங்கிக் கொண்டிருக்கும் சில நபர்களையோ தனி நபர்களையோ குழுக்களையோ அவங்களெல்லாம் தட்டி எழுப்பி செயல்படுத்த போறாங்களா? செயலுக்கு தயாராக இருக்க சொல்ல போறாங்களா? அவர்கள் மூலமாக ஏதாவது தாக்குதல் நடத்துறதுக்கு நடவடிக்கைகள்லாம் முன்னெடுக்கப்பட்டிருக்கா? இந்த மாதிரி சந்தேகங்கள் வரத்தான் செய்யுது. இதை மறுக்கவே முடியல. அதனாலதான் இந்த விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணணும்னு. ஒரு 3-4 நாட்களுக்கு முன்னாடி அசீம் முனீர் இன்னொரு முத்து உதிர்த்திருக்கு. கார்பேஜ் ட்ரக்ல ட்ரோன்ஸை வச்சு எங்களால இந்தியாவுக்கு உள்ள அனுப்ப முடியும், அதன் மூலமாக அழிவுகளை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ டம்பர், கிராவல், அது எதை குறிக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டேன். கடைசி பீடி மண்ணை போடுங்கிற மாதிரி. அடுத்ததா இப்ப கார்பேஜ் ட்ரக், அதுல ட்ரோன்ஸ், அதை வச்சு நாங்க தாக்குதல் நடத்த முடியும் அப்படிங்கிறதையும் அசீம் முனீர் தானாவே தான் சொல்லியிருக்கு. இதெல்லாம் வந்து எதுவுமே இடன் நியூஸே கிடையாது. ஸோ ஆக மொத்தம் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, பாரத பிரதமருக்கு ஆபத்து அதிகமாகி கொண்டிருக்கு. அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை கண்டிப்பா செஞ்சிருப்பாங்க. என் லெவலுக்கு இவ்வளவு தெரியுதுன்னா அவங்க லெவலுக்கு எவ்வளவு தெரிஞ்சிருக்கும். ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்புறம் ஏன் சார் சொல்றீங்கன்னா, நமக்கு தெரியும் எந்தெந்தெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. ஏன்னா இந்த இருக்கிற தமிழ்நாட்டு மீடியால ஒண்ணுமே வரமாட்டேங்குது, செய்தியே கிடையாது, ஒண்ணும் இல்லை. இந்த மாதிரி இந்த ரஞ்சு தேவி சொன்ன விஷயம், சஞ்சய் குமார் சொன்ன மன்னிப்பு, எதுவுமே தமிழ்நாட்டு ஊடகங்கள்ல வரவே இல்லை. யாராவது வந்துருச்சுன்னா தயவு செஞ்சு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் தேடி பார்த்தேன், கிடைக்கல. ஸோ அதனாலதான் இதெல்லாம் சொல்றேன். ஸோ இப்போ அவர் வந்து ட்ரோன், ஸோ பாரத பிரதமருடைய ஒரு ஆபத்து காத்திருக்கு, ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அவ்வளவு வெறி பிடிச்சி அலையிறாங்க. ரிமூவ் மோடி சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டாவா படுது. அவரை எடுத்துட்டாக்க மற்றதெல்லாம் முடிஞ்சிருங்கிற மாதிரி. அன்பார்ச்சுனேட்லி எனக்கு சில தகவல்கள் படிக்கும்போது பாஜகக்குள்ளேயே சில உள்குத்தெல்லாம் இருக்கு அப்படின்னு. அதுல ஒரு மந்திரியினுடைய பேரே சொன்னேன், ரோடு மினிஸ்டர் அவர் வந்து தான் பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு பாக்குறாரு அப்படின்லாம் பேச்செல்லாம் அடிபடுது. அவர் வந்து இந்த எத்தனால்ல ஒரு பெரிய கூத்து அடிச்சுக்கிட்டு இருக்கு, அது வந்து மோடியினுடைய பேரை கெடுக்கிறதுக்காகவே செய்யறாரு அப்படிங்கிற நியூஸ்லாம் கூட வந்து பார்க்கலாம். ஆக மொத்தம் இதெல்லாம் நடந்து. இன்னொன்று வந்து இந்தியா மேல எந்த நேரமும் தாக்குதல்கள் நடத்தப்படலாம். இந்த தாக்குதல் எதுக்காக முன்னெடுக்கப்பட போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பழி வாங்குறதுலாம் ஒண்ணும் கிடையாது. என்ன அப்படின்னா, ஆபரேஷன் சிந்தூரும் போது அமெரிக்காவினுடைய தளவாடங்கள், அமெரிக்காவினுடைய பாதுகாப்பான அந்த நியூக்ளியர் ஸ்டோரேஜ் கிரானா ஹில்ஸ்ல, அதுக்கப்புறம் அந்த நூர்கான் ஏர் பேஸ், இதெல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டான். அதே மாதிரி பாதுகாப்பு சாதனங்களான சைனாவினுடைய பிளேனோ, ஈவன் அமெரிக்காவுடைய மொத்தம் என்ன சொல்றாங்கன்னா 29 இது வந்து அடிச்சு நொறுக்கியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி அதை வந்து ஒரு ஆஸ்திரியன் டிஃபென்ஸ் அனலிஸ்ட் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு. அது கூட சொல்றேன் பாருங்க டீட்டெயிலா. சரி, ஆக மொத்தம் இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு வந்துட்டு நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ என்ன அப்படின்னா, நம்ம ஆபரேஷன் சிந்தூர்ல உலகத்துக்கு நம்மளுடைய சக்தியை காமிச்சிட்டோம். இதுல வந்து மிகப்பெரிய அவமானம் பாகிஸ்தான் தோத்து போனதோ இல்ல அடி வாங்கினதோ இல்ல, மிகப்பெரிய அவமானம் அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும். சைனா விட அமெரிக்கா இப்ப ரொம்ப முனைப்பா இருக்காங்க. என்னுடைய சாதனங்களை நான் திருப்பி இந்தியாவை அடிச்சு ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்துல நீங்க ஜெயிச்சிட்டீங்க, நாங்க தான் வல்லரசு, எங்களோட தான் பவர்ஃபுல் காமிக்கணுங்கிறதுக்காகவே அடுத்த கட்ட போர் நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத என்னுடைய பார்வையா இருக்கு. அப்படிதான் எனக்கு தோணுது. அதுக்கு என்ன செய்ய போறாங்கன்னா, முன்ன மாதிரி இந்த 72 ஹவர்ஸ்லாம் கிடையாது, மூன்றே நாள்ல அப்படிங்கிற 3.5 நாள் ஆபரேஷன் சிந்தூர் அப்படி இருக்காது. இன்னும் கொஞ்சம் காலதாமதமாகும், லெங்தி. அதுக்காகத்தான் பல விதத்திலையும் ராணுவ தளவாடங்கள் உள்ள வந்துகிட்டே இருக்கு பாகிஸ்தான். இதுதான் இப்ப இருக்கிற நிலைமை. என்னுடைய கவலை எல்லாமே பாரத பிரதமர் எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ அதற்காக நான் தினமும் பிரார்த்தனை பண்றேன்.
பீகார்ல ராகுல் காந்தி ஓட் அதிகார் யாத்ரா நடத்திய போது இந்திய கொடியினுடைய கலர்ல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மேல இருக்கக்கூடிய அந்த சாஃப்ரான் கலர் இருக்குங்களா, அதுல கிட்டத்தட்ட 90% கிடையாது. சின்னதாக ஒரே ஒரு ஸ்ட்ரிப்பு மட்டும்தான் இருக்கும். மற்ற இரண்டு கலர்களும் நல்லா தெரியும். ஏன் இந்த மாதிரி கொடியில் மாற்றம் அப்படின்னா, அதுக்கு அந்த ரூட் இருக்கு இல்லையா, நான் சொன்னேன்ல நீங்களே அதை கணிக்கலான்னு, அதுதான் அதற்கான விடை.
உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.